Taste Daily. Taste the Daily.
ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ single teacher schools dot O R G இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
இல்லை, பிஎம் ஸ்ரீக்கு வந்து அனுமதி கொடுக்காததில் அவங்க வந்து புதிய கல்விக் கொள்கையை தமிழ்நாட்டின் மீது திணிக்கக்கூடிய ஒரு முயற்சியாக இதை மாற்றும் பொழுது தான் வந்து அதை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஏன்னா பு புதிய கல்விக் கொள்கையில் வந்து நிறைய விஷயங்களை வந்து தமிழ்நாடு ஏற்றுக்கொள்ள முடியாது, மற்ற மாநிலங்களும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாத மாநிலங்கள் இருக்குது. இது எல்லா மாநிலங்கள், இது வந்து ஒரு கன்கரண்ட் லிஸ்ட்டில் இருக்கிறது தான் வந்து கல்வி அப்படிங்கிறது. பொதுப்பட்டியலில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை ம ஒன்றிய அரசாங்கம் தன்னிச்சையாக மற்றவர்கள் மீது தன்னுடைய கருத்துக்களை திணிக்க பயன்படுத்தி கொண்டு நியாயமாக நமக்கு எஸ்எஸ்ஏ வேற ஒரு க கம்ப்ளீட்டாக வேற ஒரு ஸ்கீம், இந்த பிஎம் ஸ்ரீங்கிறது வந்து வேற ஒரு ஸ்கீம், ரெண்டையும் சேர்த்து வந்து கிட்டத்தட்ட ஒரு கழுத்தில் கத்தியை வச்சுட்டு நீங்கள் இப்படி இதை ஏற்றுக்கொண்டால்தான் நான் வந்து அதை ஒத்து போ அந்த ப நிதியை தர முடியும் என்பது நிச்சயமாக நியாயமில்லாத ஒன்று.
உண்மையிலேயே திரு மு கருணாநிதி அவர்கள் மீது இந்த திமுக காரங்களுக்கு, இந்த அரசாங்கத்திற்கு அமைச்சர்களுக்கு மரியாதை இருக்குன்னு சொன்னா, நான் மானமுள்ள தமிழன், என் குழந்தை ஹிந்தி படிக்காது, என் வீட்டுல எல்லாரும் சமச்சீர் கல்வியில சேர்ப்பேன் சொல்ல சொல்லுங்கிறேன் நான். இந்த திராவிட புரட்டு இல்லை இவர்களோட உருட்டு, இதுல இதுவும் ஒண்ணு. ஏன்னு சொன்னா ஒரு இருபது விதமான திட்டங்களுக்கான நிதி கல்விக்காக மைய அரசு கொடுக்குது. நாலு நாள் முன்னாடி சட்டமன்றத்தில் சட்டமன்றம் நடக்கும் பொழுதே திரு அன்பில் பொய்யாமொழி அவர்கள் நாற்பத்தி நாலாயிரம் கோடி, இதுல தொண்ணூறு சதவீதம் சேலரி கொடுக்கறதுக்கே அப்படின்னு. அப்ப அந்த தொண்ணூறு சதவீதத்துல நாற்பதாயிரம் கோடியில இந்த ஐநூத்தி எழுபத்தி மூணு கோடி பல்ல, அதனால சம்பளம் போட முடியலன்னு எவ்வளவு பெரிய ஒரு என்ன தில்லாலங்கடி வேலைன்னு சொல்லாமா? இது ஆசிரியர்களை தூண்டி விடுறதுக்காகவா இல்லை பொதுமக்களை தூண்டி விடவா? இதுவே பொய்யான விஷயம். சரி, இந்த ஐநூத்தி எழுபத்தி மூணு கோடி எதற்கானது? ஏற்கனவே இருபத்தி மூணு மார்ச்சில் அன்றைய முதன்மை செயலாளர் திரு சிவதாஸ் மீனா அவர்கள் மத்திய பள்ளி கல்வி செயலாளருக்கு கடிதம் எழுதியிருக்கார். இந்த மாதிரி பிஎம் ஸ்ரீ ஸ்கீமில் மாநில அரசு விரைவில் சேரும், அதுக்கான கமிட்டி நாங்கள் போட்டிருக்கோம், அது அது அதனுடைய அறிக்கை கொடுக்கும், நாங்கள் இந்த மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் கையெழுத்து இடுகிறோம் அப்படின்னு கமிட் பண்ணியிருக்காங்க. இந்த ஐநூத்தி எழுபத்தி மூணு கோடிங்கிறது மாநிலத்துக்கான கல்வி நிதி உதவி இல்லை, இது அந்த பிஎம் ஸ்ரீ திட்டத்துக்கான தொகை. பிஎம் ஸ்ரீ திட்டம் என்ன? பதினாறாயிரம் பள்ளிக்கூடங்கள்ல வந்து கட்டிடங்கள் புதுப்பிக்கிறது, அதனுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உள்கட்டமைப்பு வசதிகளை பலப்படுத்துறதுக்கு அதுக்காக மத்திய அரசு கொடுக்கிற திட்டம். அதுக்கு தேசிய கல்விக் கொள்கையில் உறுப்பினராக நாம இருக்கணும். அதுக்கும் கமிட் பண்ணிட்டு நாங்க அதுல சேர மாட்டோம்னா அப்ப இந்த நிதி வர முடியாது. என்ன
அவங்க கமிட்டி ஃபார்ம் பண்ணி அந்த கமிட்டி என்ன சொல்லுதோ அதை கேட்டு நாங்க செயல்படுவோம் அப்படின்னு சொல்றாங்க.
இருக்கட்டும், இந்த நிதி வரணும்னா அது என்ன, அந்த திட்டத்துல முத நாம சேரணும். அதுக்கு எம்ஓயு நீங்க சைன் பண்ணவே இல்லை. அப்போ ப தமிழ்நாட்டுல பல பள்ளிகள்ல மரத்தடியில கிளாஸ் நடக்குது, கட்டடமே குழந்தைகள் மேல இடிஞ்சு விழுந்துருமோன்ற நிலை இருக்கு. அதையெல்லாம் செப்பனிட வந்து உள்கட்டமைப்பு வசதியை பலப்படுத்த ஒரு வாய்ப்பு இருக்குன்னா நீங்க தான் பள்ளி கல்வி மாணவர்களுக்கு துரோகம் செய்யுதுங்கிற நான் இந்த தமிழ்நாடு அரசாங்கம். ஏன் நிதியை வாங்கி அதை செய்யக்கூடாது? ஆகவே அந்த இதுல எம்ஓஐ சைன் பண்ணுங்க, ஐநூத்தி எழுபத்தி மூணு கோடி அடுத்த நாள் வந்துடும். அதனால உங்களுடைய பொய் புரட்டுக்கள் அதை ஒரு பக்கம் வைங்க. ரெண்டாவது, இதுக்கு என்ன காரணம் சொல்றீங்க தேசிய கல்விக் கொள்கைக்கு ஹிந்தியை திணிக்கிறதுன்னு? எண்பத்தி ஐந்துல இந்த தேசிய கல்விக் கொள்கை, எல்லாரும் நியூ எஜுகேஷன் பாலிசிங்கிற வார்த்தை பயன்படுத்துறோம், அது இல்லை. It is national education policy, அதுதான் என்இபிங்கிறது. அந்த தேசிய கல்விக் கொள்கை வந்தது எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்துல திரு ராஜீவ்காந்தி பிரதமராக இருக்கிறது. அதுல ஹிந்தி அல்லது சம்ஸ்கிருதம் மூன்றாவது மொழின்னு இருந்தது. அந்த காங்கிரஸ் அரசாங்கத்துல பத்து வருஷம் திராவிட முன்னேற்ற கழகம் உள்ள இருந்தது. ஆனால் காங்கிரஸ் அரசாங்கத்தால் கொண்டு வரப்பட்ட அந்த தேசிய கல்விக் கொள்கையில் ஹிந்தி ஆர் சம்ஸ்கிருதங்கிறதுல நாம தான் மாற்றம் கொண்டு வந்தோம். திரு கஸ்தூரி ரங்கன் கமிட்டி ரிப்போர்ட்டின் அடிப்படையில நாம் அதுல any one of the Indian languages, அதாவது தாய்மொழி ஆங்கிலம், அது தவிர any one of the Indian languages. அதுல உங்களுக்கு என்ன ஆட்சேபனை?
இப்ப பொன்முடி அவர்கள் கூட இரண்டு மொழி எங்களுக்கு போதும் அப்படின்னு.
ஆஹ் இரண்டு மொழி எங்களுக்கு போதும்னு பொன்முடி சொன்னதான் நான் டிஸ்பியூட் பண்ணியிருக்கேன். ஏன்னா உங்களுக்கெல்லாம் மும்மொழி நாலு மொழி கொள்கை இருக்கு. ஹிந்தி இருக்கு உங்க கொள்கையில, உங்க குடும்பத்துல வந்து சம்ஸ்கிருதம் இருக்கு. ஏன்னா நான் வந்து ஒரு தடவை நாற்பது திமுக முன்னணி தலைவர் நடத்துகிற பள்ளிக்கூட பட்டியலே வெளியிட்டிருக்கேன் நாலு வருஷத்துக்கு முன்னாடி. அதுல பிரதானமா முதலமைச்சர் அவர்களோட குடும்பம் நடத்துகிற சன்ஷைன் பள்ளிக்கூடம் இருக்கு, அவரோட மகள் நடத்துகிற பள்ளிக்கூடம். அதுல ஹிந்தியும் சம்ஸ்கிருதமும் இருக்கா இல்லையா? சரி, அந்த மாதிரி ஆற்காடு வீராசாமி அவர்கள் குடும்பம், டி ஆர் பாலு அவர்கள் குடும்பம், துரைமுருகன் அவர்கள் குடும்பம், எல்லா குடும்பங்களும் நடத்துகிற பள்ளிக்கூடம் சிபிஎஸ்சி பள்ளிக்கூடம். அதுல ஹிந்தி இருக்கு, சம்ஸ்கிருதம் இருக்கு. அது மட்டும் இல்லை, நான் இன்னைக்கு ரெண்டு நாள் முன்னாடி என்னோட பத்திரிகை கூட்டத்தின் மூலமா பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கு ஒரு தகவல் கொடுக்க சொல்லி கேட்டிருக்கேன். அதாவது முதல்ல சென்னை கார்பரேஷன் எடுத்துக்குவோம். இங்க இருக்கின்ற எம்எல்ஏக்கள், இதுல இருக்கிற அமைச்சர்கள், இந்த கார்பரேஷனுக்குள்ள இருக்கிற பகுதி செயலாளர்கள், திமுக, மதிமுக, விசிக இந்த மாதிரி அந்த கூட்டணியில இருக்க காங்கிரஸ், அந்த கூட்டணி இது கூட கார்பரேட்டர், அவங்க குழந்தையெல்லாம் எங்க படிக்கிறதுன்னு பட்டியல் வெளியிடுவோம். நீங்க நடத்துற பள்ளிக்கூடத்துல வியாபாரத்துக்கு ஹிந்தி சம்ஸ்கிருதம் இருக்கும். உங்க குழந்தைகள் படிக்கிற உங்க வீட்டுக்குள்ள மும்மொழி கொள்கை நாலு மொழி கொள்கை வரும். ஆனா தமிழ்நாட்டில் இருக்கிற ஏழை விவசாயி, ஏழை தொழிலாளி தமிழன் அவனோட குழந்தைக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டீங்களா? அதை தடுப்பீங்களா? எவ்வளவு பெரிய தீய சக்திகள் இந்த திராவிட முன்னேற்ற கழகம், இப்ப இந்த அரசாங்கம். நீங்க என்ன பண்ணணும்? உண்மையிலே இவர்கள் வந்து கொள்கை பிடிப்பு இருக்குன்னு சொன்னா, உண்மையிலேயே திரு மு கருணாநிதி அவர்கள் மீது இந்த திமுக காரங்களுக்கு, இந்த அரசாங்கத்திற்கு அமைச்சர்களுக்கு மரியாதை இருக்குன்னு சொன்னா, நான் மானமுள்ள தமிழன், என் குழந்தை ஹிந்தி படிக்காது, என் வீட்டுல எல்லாரும் சமச்சீர் கல்வியில சேர்ப்பேன் சொல்ல சொல்லுங்கிறேன். நான் என்ன மோசடி பேர் வழிகள்! இதை ம ஜனரஞ்சகமான இயக்கமாவே நடத்துறதுக்கு பாரதிய ஜனதா கட்சி தயாரா இருக்கு. We will thoroughly expose these anti-Tamil gangங்கிறேன் நான். அந்த வார்த்தையை நான் அறிந்தே பயன்படுத்தினேன். It is anti Tamil gang. இந்த சர்க்காரும் சரி, திமுகவும் சரி, நீங்க தமிழ் விரோதிகள். உங்க குழந்தைகள் பூரா படிக்கும், ஆனா ஏழை தமிழன் குழந்தை அவன் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்க கூடாதா? அவனுக்கு வாய்ப்பு ஏற்படுத்த மாட்டீங்களா? அதுவும் என்ன சொல்லியிருக்கோம், any of the Indian language. அங்க கிருஷ்ணகிரி தருமபுரி பார்டர்ல இருக்கிற குழந்தைகள் கன்னடம் பேசுகிற குழந்தைகள் இருக்கும், படிக்கட்டும். இங்கே கோயம்புத்தூர், பொள்ளாச்சி இந்த பகுதியில் இருக்கிற குழந்தைகள் மலையாளம் படிக்கணும்னு நினைக்கும், படிக்கட்டும். இங்கே மெட்ராஸ்லேருந்து இங்கே இருக்கிறதுல பெருவாரியான இடங்கள்ல தெலுங்கு பேசுகிற குழந்தைகள் இருக்கு, தெலுங்கு படிக்கட்டும். உங்களுக்கு என்னையா வந்தது, அதையும் தடுக்கிறீங்க? என்னைக்குமே ஒரு கல்வியை தடுக்கிறேன், ஒருத்தர் ஒன்று கத்துக்கிறத தடுக்கிறேங்கிறதே சமூக விரோத செயல். அதை இந்த திமுக அரசு செய்ய வேண்டாம் அப்படின்னு கேட்டுக்கிறேன்னா, ரெண்டாவது பதினாறாயிரம் ஸ்கூலுக்கு உள்கட்டமைப்பு வசதிகளுக்கு மத்திய அரசாங்கம் உதவ தயார்.